நிகழ்ச்சியில் அடுத்தபடியாக சாதனையாளர்களுக்கு பாராட்டு விழா நடத்தப்படுகிறது. அதில் மாமன்னர் பெருமை கொண்ட புதுக்கோட்டையும் கோட்டை புகழ் நகரம் மலைக்கோட்டையும் சங்கமித்த கோபாலன் குடிகொண்ட கோபால் பட்டியில் பிறந்தவரே, மனிதநேயம் மிக்க மருந்து துறையை கிராமம் நகரம் மாநகரம் என சாதித்த சீர்மிகு சிந்தனையாளரே, எதிலும் நம்மால் சாதிக்க முடியும் என பல தொழில் கண்ட பெருமைக்குரியவரே, நமது உறவுகளின் வளர்ச்சிக்கு வழிகாட்டியவரே, நமது குலத்திற்கு பெருமை சேர்த்த சாதனையாளரே, மதிப்பிற்குரிய ஐயா R.Kathiresan அவர்களே, தங்கள் சேவையை வாழ்த்தி பாராட்டி சாதனையாளர் விருதினை வழங்குகின்றோம். விருதினை பெற்ற மதிப்பிற்குரிய ஐயா R.Kathiresan அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
சிறப்புமிக்க முப்பெரும் விழாவிற்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரி அகிலா அவர்களே, வரவேற்பு வழங்கிய தலைவர் பாரிதாசன் அவர்களே, வெள்ளி விழா மலர் தொகுப்பு வழங்கிய டி சுந்தர் அவர்களே, மலர் வெளியீடு சிறப்பு ஆற்ற வருகை தந்திருக்கின்ற நமது யாதவ மகாசபையின் மாநில தலைவர் வாசமிகு ஐயா நாசை ஜே ராமச்சந்திரன் அவர்களே, எனது அன்பு மைத்துனர் எஸ் கங்காராமன் அவர்களே, சேலத்திலிருந்து வருகை தந்திருக்கும் தமிழ்நாடு யாதவ பேரவையின் முன்னாள் தலைவர் ஜி கண்ணன் அவர்களே, யாதவ மகாசபை கொடியேற்று சிறப்புரையாற்றிய பொட்டல் எஸ் துரை யாதவ் அவர்களே, முன்னிலை வைத்திருக்கின்ற சி செல்வராஜ் அவர்களே, சி காசி யாதவ் அவர்களே, VAC Ilaiyaraaja அவர்களே, சி எஸ் பெரும் தலைவர்கள் பேச இருக்கின்ற காரணத்தினால் என்னுடைய உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.